சரியா போச்சா?
ரெண்டு.
அடுத்தது என் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதம் இருக்கிறது, அதிலே தட்டினால் ஒளி வருகிறது இந்த சித்து உடுக்கை.
சித்து உடுக்கை.
இந்த சித்து உடுக்கைக்கு இரண்டு கண்கள்.
நாலு.
எத்தனை?
அப்ப கணக்கு பிடிப்போம். நாலுங்க, நாலு நாலு நாலு.
நாலு. என்னுடைய அங்கத்தில சரிவாது எடுத்துக்கொண்டு என் பிராணனை வாங்குகிறாளே உமையவள் பார்வதா, அந்த சத்துக்கு இரண்டு கண்கள்.
சரி. ஆமா, உமையவள் பார்வதா. ஆறு.
ஆராச்சா?
அக்கா கணக்கு பண்ணிக்கோ. நித்தன அடுத்தாமா டீச்சர் கணக்கு பிடி டீச்சர்.
அத்தனைக்கு மேலாக என் தலையிலே ஏறி அமர்ந்து கொண்டு என்னை படாத பாடுபடுத்துகிறாளே யார்?
ஆ யாருங்க?
கங்காதேவி.
கங்கை.
தந்தை.
கங்கைக்கு இரண்டு கண்கள்.
எட்டு.
எட்டாச்சா?
ஆமா.
இந்த ஒன்னான பட்ட வாராவுடி கடவுளாக விளங்கி வரக்கூடிய இந்த பரமேஸ்வரனுக்கு கண்களோ முக்கண்.
எந்தெந்த கண்ணு சாமி?
என் வலது கண் ஒன்று, என் இடது கண் ஒன்று, இரண்டுக்கும் நடுவிலே என் நெற்றியிலே இருக்கிறது நெற்றிக்கண்.
ஒன்று. ஓஹோ ஓ, நெற்றி கண்ணுங்க. ஆமாம். எட்டு எட்டு மூணு பதினொன்னு.
மொத்தம் மூன்று கண்ணு. ம் ம் ஆ
சாமி, இது சின்ன தொகை, இது சொல்லி போட்டீங்க. பெரிய தொகை ரெண்டாயிரம் கண்ணு வேணுமே, அது எங்க போனது?
ஆ ஆ பதினோரு கண்ணுக்கு சரியா போச்சு கணக்கு. இன்னும் இரண்டாயிரம் கண்களுக்கு கணக்கு வேண்டும்.
ஆமாங்க, ரெண்டாயிரம் தெரிந்தால் சொல்லுங்கள், தெரியவில்லையா?
ஆ உலகம் அழியும்.
அந்த ஊரில்
ஆனா இரண்டாயிரம் கண்கள் எங்க இருக்கிறது?
ஆமா.
என் அங்கத்திலே துவண்டு துவண்டு விளையாடுகிறது இந்த நாக சர்ப்பம்.
ஆ ஆ
பார்த்தாயா?
என்னங்க கரும்பு காட்டுல மேயிற பாம்பு எடுத்து உள்ள போட்டு வந்துக்கிறீங்க? ஐயோ, கடிச்சு கடிச்சு போட்டு போதுங்க. ஐயோ அம்மா சுவாமியே, பங்குனி சித்திரை வைகாசி மாசம் கூத்து வரிசையா இருக்குது.
இந்த பரமனுடைய கழுத்திலே இருக்கிறதே இந்த நாக சர்ப்பம். சர்ப்பமோ ஆயிரம்.
ஆயிரம்.
இந்த ஆயிரம் சர்ப்பங்களுக்கு இரண்டு தலைகள் ஆயிரம்.
ஓ, ஆயிரம் தலைகளுங்க.
ஆயிரம் தலைகள், தலைக்கு ரெண்டு கண்ணுன்னா எவ்வளவு ஆச்சுன்னு பாரு.
ஆ ஆ ரெண்டாயிரம் ஒரு பதினொன்னு இரண்டாயிரத்தி பதினொ பதிமூணு கண்கள்.
ஏய், கணக்கு நல்லா போடுறா. நாலு.
இரண்டாயிரத்தி பதினோரு கண்கள்.
ஏங்க நான் யாருங்க?
யாரு?
உங்க நந்தி வாங்கணும்.
ஆமா,
இது ரெண்டு கண்ணு கண்ணு சேர்த்தணும் இல்லைங்களா?
அதுதான் முதல்ல எடுத்தோன்னு உன்னுடைய கண்ணை தான் சொன்னேன்.
சரிங்க. இருந்தாலுங்க சின்ன ஒரு சந்தேகங்க.
ஆ ஆ
இரண்டாயிரத்தி பதினோரு கண்கள் இருந்தும் கூட ஏங்க சாமி உலக மக்கள் எல்லாருமே நொல்ல கண்ண ஈசா நொல்ல கண்ண ஈசான்னு கூப்பிடுறாங்க? இத்தனை கண்ணு இருந்த கூட உங்களை எதுக்கு நொல்ல கண்ண ஈசான்னு கூப்பிடுறாங்க? ஏன்னு கேளுங்க.
ஆ ஆ
என் பாட்டிய பாத்ரூம் போயிருக்குதுங்க.
சரி.
வடிகுட்டு கீழே விழுந்து இந்த முதுகெலும்பு உடைஞ்சு போச்சுங்க.
ஆ ஏண்டா முதுகு இங்க இருக்குதப்பா.
அது அது முது முதுகு இதாங்க முதுகுதான்.
புத்த புத்த. சரி, எவங்க ஊர்ல அதான் முதுகாட்டு இருக்குது.
ஆமாங்க.
சொல்லிட்டு போ.
கத்தாமாமா.
அப்புறங்க அந்த முதுகெலும்பு உடைஞ்சு போச்சுங்க.
ஆ ஆ
அந்த வலி பொறுக்க முடியும் ரவும் போல தூங்கவே கிடையாதுங்க.
ஆ
என் பாலா பொண்ணு நொல்லக்கண்ணு ஈசா நொல்லக்கண்ணு ஈசா சீக்கிரம் என்ன கூட்டிட்டு போப்பா அப்படி உங்களுக்கு சொல்லாத நாளே கிடையாதுங்க.
ஆ ஆ ஆ
யாரையும் பாட்டியா அந்த நொல்லக்கண்ணு ஈசா பேர் எப்படி வந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆஹா, சொன்னால் சிவன் என்று ஏற்றுக்கொள்வாய்.
இல்லை என்றால் ஒரு இலச்சில ஓங்கி நின்றவனா
இந்த ஒரு அடி இவன் பழகி வச்சுக்கிட்டு ஜமாவையும் ஊரையுமே ஏமாத்திட்டு இருக்கிறான்.
ஏமாத்தல, கரெக்டா தான் சொல்றப்பல.
ஆ
அப்படியா?
ஒரு இடத்துல ஈஸ்வரன் ஏன் ஓங்கி நின்றான், அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ
அதுதான் கோமாளிக்காக நீ சொல்ல.
சார் தலைவரே, அண்ணன்
நீ
என்ன கேக்குறது?
நீ ஏன் காட்சி கவலைப்படாதே. நாளை இழைச்சி பழைத்து போகும்போது சமத்துவத்தை நான் இருப்பேன். என்னை பாரு, உனக்கு அரை கட்டி வாங்கி தர்றேன்.
ஜனம் பாக்குறல.
தள்ளு. ஆனா நந்திக்காவலா, ஏன் நொல்லக்கண்ணு ஈசா என்று பெயர் வந்தது?
அன்பா
ஆனா இந்த பரமன் சிவனானவன் பிறக்கும் பொழுது எனக்கு இரண்டு கண்கள் தான், மூணு கண்ணு கிடையாது. இந்த நெற்றிக்கண் எனக்கு எப்படி வந்தது அப்படின்னு உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
ஆனா உமையவள் பார்வதி பிறக்கும் பொழுது நெற்றிக்கண்ணோடு பிறந்தது உமையவள் பார்வதி சக்தி தான். நெற்றிக்கண்ணோடு பிறந்தவள்.
சரிங்க.
அண்ணவளை திருமணம் செய்யும் போகும் பொழுது அவள் பார்வதிக்கும் இந்த சிவனுக்கும் திருமணமானது செய்யும் பொழுது அந்த நெற்றிக்கண்ணுடைய ஜுவாலை அருகிலே போகவே முடியவில்லை.
ம் ம் ஆ ஓஹோ ம்
அதனாலே ஆணுக்கு பெண் என்றைக்கும் அடக்கமாக இருக்க வேண்டும், ஆணுக்கு பெண்ணானவள் கட்டுப்பட்டுதான் இருக்க வேண்டும்.
ஆ ஆ
அதனாலே ஆணை விட பெண் என்றைக்குமே மிஞ்சக்கூடாது என்று சொல்லி அந்த ஒரு நெற்றிக்கண்ணை வேரோடு பிரிங்கி இந்த சிவனுக்கு பரிசளித்தால் சக்தி.
ஆ ஆ யாரும் உங்களோட சக்தியானவளுங்க.
ஆமா, அப்படி இந்த நெற்றிக்கண் எனக்கு வர இந்த நெற்றிக்கண்ணை திறந்தால் என்ன ஆகும்?
ஓஹோ ஆ சொல்ல உலகமே
எரிந்து சாம்பலாகி போய்விடும்.
அப்படிங்க அம்மா.
ஆமா, அதனாலே எனக்கு கோபம் இந்த சிவனுக்கு என்றைக்கு அடக்க முடியாத கோபமானது வருகிறதோ அன்று என் அசுரர்களையும் எதிராளிகளையும் அழிக்க இந்த நெற்றிக்கண்ணை திறப்பேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
மற்ற நேரத்தில் நெற்றிக்கண்ணை திறந்தால் இந்த அண்டரண்ட பிரபஞ்சம் இந்த அகில உலகம் அத்தனையுமே அழிந்து சாம்பலாகி போய்விடும்.
ஆ
அது உணர்ந்ததால நான் திருநீரை எடுத்து என் கையளவு திருநீரை எடுத்து அதை என் நெற்றியிலே பூசி அந்த நெற்றி கண் என்று சொல்லக்கூடிய நெருப்பு கண்ணை மறைச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் நீங்க?
அதனால் ஆமா, அதனால ஒரு கண் இருந்தும் இப்ப
அதனாலதான் ஆ ஆ
அஞ்சு மணியா? யா
இல்லாத மாதிரி அந்த கண்ணை மூடி நான் பட்டையிட்டு, ஆமா திருநாம
ஆ மறு நெத்தியிலைங்க. ஓஹோ
ஏ அஞ்சரைக்கு ஆறு மணிக்கு போகலாம்ல?
பட்டையிட்டு மறைத்து வைத்த காரணத்தால என்ன
ஆறு மணிக்கு போகலாம்.
ஆ
நொல்லையா என்று ஒரு எனக்கு ஒரு பேர் உண்டு.
நொல்லக்கண்ணை தானே பேர் உண்டுங்க.
ஆமா, ஒரு கண்ணு இருந்தும் அந்த
ஆ தாங்களுக்கு
சோறு குழம்பாக்கிது ரசம் வீட்டில் தானே இருக்குது.
கண்ணை தெரியாம யாருக்கும் தெரியாம அதை மறைச்சு வச்சிருக்கிறேன்ல, அதனால நொல்லையன் என்று எனக்கு ஒரு பேர் உண்டு.
ஆ சாமி, சிவனுடைய கதை கேட்டாலுங்க கஷ்டங்களே விளக்குப்பாங்க.
ஆ உண்மைதான்.
உங்களுடைய கதை கேட்காம சில பேருங்க பிரசவ படுத்துக்க மாதிரி படுத்துக்கிறாங்க.
ஆ ஆ
நம்ம தண்ணி போட்டு வரணுங்க சாமி.
மாநாடு
ஏன்னா மா கோமாளிகளை பிடிக்காது. இந்த தூங்கலை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. ஓம் மலையாள சக்கம் சுடுகோட்டு காளி முண்டை ஓடிப்போ பூ ஓடிப்போ. ஓம் கா ஓம் கா ஓம் கா ஓம் கா.
சுடுகாடு முண்டை
டீ குடிக்கலாமா?
அடிக்கிறாரு,
இல்ல டீ குடிக்கலாம் குடிக்கலாம்.
செருப்புல அடிக்கிறது.
என்னென்ன சொன்னிச்சம்மா?
அது மூச்சு தான் விட்டா கொஞ்சம் ஊருக்கு பதிவேலே பெற்றாரு பாப்பா. அது போது இப்படி திருப்ப எவனா நானும் பாக்குறது.
ஓய்,
அங்க பாருங்க, தமாசலைங்க.
என்னமோ சொல்றேன்.
சிவனுடைய கதையை கேட்காம தூங்குனீங்கன்னா கண்டிப்பா தூங்கும் போது உங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
தூங்கும் போது ஏண்டா தூங்கும் போது எப்படா கண்ணு தெரியும்?
கண்ணு தெரியாம போயிடும். தூங்க
நந்தி காவலா, அப்படி இருந்தாலும் இன்று
சாமி. ஆ ஏங்க இன்னொரு சந்தேகங்க.
என்னது?
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் கேட்கணும்.
ஆ
நீங்க வேஷம் போர்டு வரும்போது நான் அரை மப்ப இருக்கிற போதையில இருக்கிறேங்க. நான் கேட்கறது இல்லைங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இப்ப தெளிவா இருக்கிறேங்க. அதனால இந்த விஷயத்தை நான் கேட்டாகணுங்க. என்னன்னு கேட்கறீங்களா? ஏங்க, மானிட ஜென்மங்கள் நாங்களும் சாமி.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு இருப்பது ரெண்டு பொண்டாட்டி. ஒண்ணு உலகத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, உலகத்துக்கே தெரிஞ்சு ஒண்ணு வச்சுக்கிறீங்க.
ஆமா
ஒண்ணு உலக தெரியாம தலைமை வச்சுக்கிறீங்க. கூத்தியாக்காரர கூத்தியா கூத்தியா பிடிக்கிறவர
ஆஹா, ரகசியமாக மறைத்து வைத்திருந்தேன். சபையில வந்து அம்பலப்படுத்துகிறானே.
இல்லைங்க.
கங்கை ஒன்று கௌரி ஒன்று.
கங்கை அது தெரியுதுங்க, உலகத்துக்கு தெரிஞ்சுங்க.
ஆ அது யார்? ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன என்ன?
தெரிஞ்சது ஒண்ணுங்க, உலகத்துக்கு தெரியாம இருக்குது கள்ள கூத்தியா தலைமையில வச்சுக்கிறீங்களே. சின்ன ஒரு சந்தேகம், அந்த அம்மா ஒண்ணு போனா எங்க போகும்? பீ பேண்டா எங்க பேணும்?
கோமாளி அண்ணா, இத்தனை கேள்வி கேக்குறியே, இதெல்லாம் எங்க இருந்து வருது?
ஓய் வாய கூயிலிருந்து வந்து போ குழைய முடியுது.
ஓஹோ, அதாவது என் அங்கத்தில் சரிபாதி கொடுத்து வைத்திருக்கிறேன் உமையவள் பார்வதிக்கு.
ஏங்க ஏங்க இன்னும் முழுசு சொல்ல முடிக்கலீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏங்க உலக மக்கள் நாங்கங்க ஒரு பொண்டாட்டி கட்டினா பரவாயில்லைங்கிறாங்க.
ஆ
ரெண்டு பொண்டாட்டி பொண்டாட்டி கட்டினா வாடு பொம்பளை பொறுக்கி வாடு ஆளு சாடு தாயின் வாடு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா கடவுளுக்கு உங்களுக்கு யார் இந்த கெட்ட புத்தி? ஆனா உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறாமா, எங்களெல்லாம் பார்த்து வடக்க மாத்தி மொத்துறாங்க.
நான் உலக நன்மைக்காக இதை செய்தேன்.
அப்ப எங்களை பார்த்து பைத்தியக்கார கூதி மாதிரி தெரியுதுங்களா? ஆஹ் நீங்க செஞ்சா சரி, நாங்க செஞ்ச தப்புங்களா? நீங்க செஞ்சா சரி, நாங்க செஞ்சது தப்புங்களா?
ஆ அதாவது கங்கையை பற்றி நாம பேச வேண்டாம்ப்பா.
இல்லைங்க, கூத்த முடிஞ்சாலும் பரவாயில்லைங்க, தப்பு கிடையாது.
ஆ ஆ ஆ
இந்த கதையை நீங்க விளக்கமா சொல்லிட்டு தான் நீங்க போகணும். அந்த அம்மா பொண்ணுக்கு போனா எங்க போவாங்க?
எது கங்? ஆ சரி,
பீ பேண்டா எங்க பேணுவாங்க? மாசத்துல பொம்பளை வீட்டு தூரம் போவாங்க, மூணு நாளைக்கு போவாங்க. அந்த மூணு நாள் எங்க சார் போவாங்க? கருமாந்திரம் கீழே கும்மிங்க, கீழே பாத்ரூம் ஒண்ணு மேல ஒண்ணு இல்லைங்க.
யாராருக்கோ என்னென்னமோ சந்தேகம் வருது.
ஆமா.
ஆனால் எவனுக்கு ஒரு இப்படி ஒரு சந்தேகமா?
ஆமாங்க.
நந்திக்காவலா, ஆனால் கங்கையை நான் தலையில் வைத்திருக்கிறேன் கள்ள கூத்தியாளாக.
ம் ஏங்க கங்கை சமைந்தா கங்கை சமைந்தால் மாங்கா.
அப்படி இருக்க அவ எங்க போறா? மங்கை சமைந்தால் கங்கையில் குளிக்கலாம்.
ஆ மங்கை சமைந்து கங்கைக்கு போறாங்க.
ஆமா, எங்க குளிக்குது?
அந்த கங்கை சமைந்தாலுங்க எங்க குளிக்குதுங்க? என்னுடைய கேள்வி அதுதான்.
ஆனா நந்திக்காவலா, ஆ
அது அது நான் கேட்கலைங்க, நான் முருகன் கோயில் பூசாரி கேட்க சொன்னா போலீங்க.
ஆனா இந்த கங்கை அதாவது ஜலம் கழிக்கணும்னா ஜலம் கழிக்கிறதுன்னா தெரியுது இல்ல?
ம் ம் ஓய் என்னங்க?
ஒண்ணு ஜலம் கழித்தல்.
ஆஹா, அது வேணாம்.
ஆ அதுதான்டா.
ஒண்ணு கூடுறது, ஒண்ணு கூடுறது உத்தல் உத்தல் போசைது.
அது எங்க இப்போ ஒரு மம்முட்டி எடுத்து விடிய வரைக்கும் பாடுபடுறாங்க மக்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
பாடுபட்டால் என்ன ஆகுது?
என்னங்க பாடுபட்ட வேர்வை யாரு?
உடலெல்லாம் வேர்வை ஆகுது.
ஆமா,
ஏன் அவ்வளவு தூரத்துக்கு ஏன் போடுற? இங்க கூத்துல வேஷம் போட்டு பாடுற ஆடிட்டு இருக்கும்போது உடல் என்ன ஆகுது?
ஆடிட்டு இருக்கிறேன். ஆ, இப்ப வந்து வேறு தண்ணி சிந்துதுங்க.
வேர்வை வருது.
ஆமா,
அந்த வேர்வை நாக்குல எடுத்து வச்சுப்பாரு.
என்ன உப்பு கறிக்குதுங்க?
அதுதான் கங்கையினுடைய ஒண்ணுக்கு.
கருமாத்திர அளவெல்லாம் சாத்திர பிரச்சனை அளவெல்லாம் கருமமா. ஏன்னா ஏங்க நீங்க கூத்திய வைக்கிற மூத்திரம் நான் குடிக்கிறதா?
ம்
ஏங்க ஏங்க சார், அது சார் ஒண்ணுக்கு தான் அப்படி போயிடுச்சுங்க.
சரி. ஆ ஆ
அது பரவாயில்ல, தப்பு இல்லைங்க. நான் கூட ஒண்ணு கொண்டு குடிச்சிட்டு வச்சுக்க, தப்பு கிடையாது. சரி, பீ பண்ணதுமா இப்ப எங்க போயிடும்?
அப்படியா? இப்ப வேர்த்திருச்சுல்ல, வேர்த்து எல்லாம் உணர்ந்து போச்சா?
ஆமா, ஆ ம்
அந்த இடத்துல அப்படி சுரண்டி பாரு,
அழுக்கு வருதுங்க.
அதை மோந்து பாரு.
என்ன பீனத்தனாருது?
அதுதான்டா கங்கையினுடையது.
என்ன என்ன பீயா? என்னங்க கூத்திய வைக்கிறது நீங்க? என்ன மயிருங்க? ஒண்ணுக்கும் இது வருது, பீ வருது. சரி, அதுதான் போயிட்டு போகுதுங்க.
ஆ
பொண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்க, மாதத்துலங்க மாசத்துல முப்பது நாளுங்க.
என்னது?
அந்த முத்த முப்பது நாளுங்க உதரகாவு கொண்டுருவாங்க. அந்த உதரகாவு.
மூன்று நாள் அதாவது வீட்டுக்கு தூரமாவாங்க.
ஆமா ஆமாங்க, கரெக்டா நாக்குல தான் வரும்.
அது கங்கை எங்கு போகும்? ஏய் ஏய், அது என் முகத்துக்கு வராம இருக்குதான் இந்த திருநாமை பட்டை போட்டு மறைச்சு வச்சுக்கிறேன் பாத்தியா? அதோட அப்படி நின்னுக்கு இங்கேயோட, இதுக்கு மேல வராது.
அந்த நெத்தில இருந்து வர்றது அப்படி தலை மேல அந்த பட்டக்குள்ளி அடை.
அதுக்குதான் அந்த பட்டை. நெற்றி கண்ணையும் மறைக்கணும், இதுவும் கீழே வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை போட்டு வச்சிருக்கணும்.
ஆ ஓ, அதுக்குதான் வைக்கிறதுங்களா?
ஆமா
ஓஹோ, இப்பதான் ஒண்ணுக்கு போறது, ரெண்டுக்கு போறது, பீ பேடுறது, மொத்தம் மூணுக்கு கணக்கு சொல்லி போட்டீங்க.
நந்தி காவலா இருந்தாலும் அதனாலே இன்று நான் பக்தருக்கு படி அளக்க
ஒண்ணுக்கு போறது ரெண்டுக்கு
ம்
இந்த ஒன்னானப்பட்ட பரமேஸ்வரன் நான் பயணமாக வேண்டும்.
ம்
நான் எங்கு போவதாக இருந்தாலும் உமையவள் பார்வதி அழைத்து ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு போவது வழக்கம்.
யா யாருங்க?
பார்வதி
அம்மா நம்ம நம்ம பொண்டாட்டிங்களா? நம்ம
உங்களுக்கு பாதி பொண்டாட்டி, அவங்களுக்கு பாதி பொண்டாட்டியா?
<laughs> அதனாலே சீக்கிரமாக உமையவள் பார்வதாலை பரமேஸ்வரன் அழைத்து என்று அழைத்துக் கொண்டு வா.
அரவே தாங்கிறது தான்.
போய் வா.
ஈஸ்வரி ஈஸ்வரி பார்வதி பார்வதி.
கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து எடு.